மனுஷ வாழ்க்கையில பசி அப்படின்ற ஒரு உணர்வே இல்லைன்னா எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. இந்த ஒரு உணர்வு மட்டும் உலகத்துல இருக்கிற அனைத்து உயிரினங்களுக்கும் சரிசமமா இருக்கு. மனுஷ வாழ்க்கையிலும் ஏழை பணக்கார, மேல்தட்டு மக்கள், கீழ்த்தட்டு மக்கள், எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாம பசி என்ற உணர்வு வந்துகிட்டே இருக்கு. காலையில கெத்தா சாப்பிட்டு சூப்பர்மேன் மாதிரி போயிருப்போம், நல்லா ஸ்டாமினா இருந்திருக்கும். மதியம் 1 மணி ஆனாலே நோயாளி மாதிரி அப்படியே இறங்கி போய் மயக்கம் வர மாதிரி பசிக்க ஆரம்பிச்சிடும். இந்த உணர்வுக்கு யார் காரணம் தெரியுங்களா? கிரெலின் அப்படின்ற ஒரு ஹார்மோன் தாங்க காரணம். நம்ம போன வீடியோல லெப்டின் அப்படின்னு ஒரு ஹார்மோன் பார்த்தோம். அது என்ன சொல்ல வருதுன்னா, போதும் அப்படின்றத மூளைக்கு சொல்ல மறந்துடுது. ஏன்னா லெப்டின் என்ற ஹார்மோன் குறைவா சுரந்திருக்கலாம் அல்லது சரிவர வேலை செய்யாததுக்கான காரணங்களை ஏற்கனவே பார்த்திருக்கோம். பட் இங்க என்னன்னா, நம்ம வயிறு எப்ப காலி ஆகுதோ அதை உணர்த்துறதுக்கு, பசியை தூண்டுறதுக்கு, பசி என்ற உணர்வை கொடுக்கறதுக்கு, பசி என்ற மயக்கத்தை உருவாக்குறதுக்கு கிரெலின் ஹார்மோன் உதவுது. கிரெலின் ஹார்மோன் செயல்படுது. சோ இந்த ஹார்மோனால என்னென்ன பிரச்சனை இருக்கு, அது அதிகமா சுரந்தா என்ன பிரச்சனை எல்லாம் வருது, அதை பத்தின முழுமையான தகவல்களையும் அதுல இருந்து எப்படி நம்ம மீண்டு வர்றது அப்படி அதுக்கான தகவல்களையும் முழுசா கீழே இருக்கிற வீடியோல கொடுத்துருக்கேன். பார்த்து பயன்பெறுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.